அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பொதுவா மனிதர்கள் வாழ்க்கையில அனைத்து சுப காரியங்களையும் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. அப்போ இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்து அனைத்து ராசி அன்பர்களுக்குமே அனைத்து நல்ல பலன்களையும் தருகின்ற காரணத்தால இந்த குரு பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கிறோங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்போ தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் முடிய, பூராடம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் முடிய, உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய. அப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள் தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு வரும். தனுசு ராசி அப்படின்னாலே எதிலும் போராட்ட குணம் இருக்கும். தனுசு ராசியில நிறைய ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி அன்பர்கள் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பொது நலமாக யோசிக்கக்கூடிய அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கோச்சாரத்தில் இப்போ மிகப்பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஏழரை வருட காலங்கள் நடந்து வந்த அந்த ஏழரை சனி ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. ஏழரை சனி உங்களுக்கு முழுமையாகவே விலகிடுச்சு. ரொம்ப அதிக காலம் ஒரு விதமான ஒரு மன இறுக்கத்துல இருந்து இப்போ நீங்க விடுபட்டு வந்திருக்கீங்க. அப்போ இந்த நிலையில உங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு தரப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு மறைகிறாருங்க. அப்போ ஆறாம் இடத்துல மறையக்கூடிய குரு உங்களுக்கு நல்லதை செய்வாரா கெட்டதை செய்வாரா? ஆறாம் இடம் மறைவு ஸ்தானமாக இருக்குது. அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகுது அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். முதல்ல உங்களுடைய ராசிநாதனாகவே குரு பகவான் வருகிறாருங்க. அப்போ எந்த ஒரு வகையிலையுமே அவர் எங்க மறைஞ்சு இருந்தாலுமே உங்களுடைய ராசி அன்பர்களுக்கு அவர் நிற்கக்கூடிய பாவகத்துல இருந்து அந்த காரக பாவக விஷயத்துல இருந்து என்ன நன்மைகளை உங்களுக்கு தர முடியுமோ அதை கண்டிப்பா தருவாரு. ஒரு சில தீமைகள் ஒரு சில நன்மைகள் வந்து உங்களுக்கு குறைந்து செய்யலாம் மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால. ஆனா நன்மைகள் இதுல நிறைய இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆறாம் இடத்தோட நன்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஆறாம் இடம் வந்து உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ ஏழரை சனி முடிஞ்சு உங்களுக்கு இப்ப இந்த குரு ஆறாம் இடத்துல பயணம் செய்யும் பொழுது ஒரு நிலையான வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஏழரை சனியில நிறைய நிறைய விரும்பத்தகாத இடமாற்றம் உங்களுக்கு வேலையில நடந்திருக்கலாம். ஒரு இடத்துல நீங்க வேலைக்கு சேர்ந்திருப்பீங்க, அது எந்த துறை வேணாலும் இருக்கலாம். அது பிடிக்காம இன்னொரு இடத்துக்கு நீங்க வந்து வேலைக்கு போயிருப்பீங்க. ஏற்கனவே இருந்த வேலையே இருந்தாலும் இது ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு நீங்க வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. இதுதான் உங்களுக்கு ஏழரை சனி இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்த மிகப்பெரிய ஒரு கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தீரப்போகுது. குரு வந்து ஆறாம் இடத்துல அமர்ந்துட்டு ஒரு நிலையான ஒரு வேலையில உங்களை அமர வைக்க போறாரு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில உங்களுக்கு விரும்பிய இடமாற்றம் நிச்சயமாக கிடைக்க போகுது. பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பார்வை செய்கின்ற காரணத்தால அதுவே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கிறாருங்க. அப்போ பதவி உயர்வு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கு. அதே நேரத்துல சொந்த தொழில்ல உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கு. தொழில பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமைய போறாங்க. பத்தாம் இடத்துக்கு குரு பார்வை வரும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு வரப்போகுது. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். வேலை மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். கூடவே உங்களுக்கு பொருளாதாரம் அதிகரிக்க போகுதுங்க. உங்களுடைய ராசிநாதனாகவும் குரு இருக்காரு. அதே நேரத்துல நாலாம் இடமாகிய வித்யஸ்தானத்து அதிபதியுமாக இருக்காரு. அப்போ நான்காம் இடம் அப்படிங்கிறது சொத்து, வண்டி, வாகனம் இது எல்லாத்தையும் குறிக்கிறது. அப்போ நான்காம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறாருங்க. புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு கடன் வாங்க போறீங்க அப்படின்னே சொல்லலாம். புதியதாக வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கி நீங்க வீடு கட்டணும், ரொம்ப வருஷமா அந்த இடம் அப்படியே இருக்குன்னா நீங்க அந்த முயற்சி செய்யலாமான்னு கேட்டீங்களா, தாராளமா குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க செய்யலாம். அதற்கான பொருளாதாரம் உங்களை தானாகவே தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ஆறாம் இடம் வந்து தனபாகத்தை பார்வை செய்யறாருங்க. அப்போ ஒரு பெரிய பணம் உங்க கையில பொருளும் அப்படின்னே சொல்லலாம். நான்காம் இடத்து அதிபதி இங்க சம்பந்தம் இருக்கின்ற காரணத்தால வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு அற்புதமாகவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுல என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க பிறந்த ஊர்ல பூர்வீகத்துல இருந்தீங்க அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு குறைவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு. அப்போ எப்பவுமே பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை வரும் பொழுது வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரியான இடங்கள்ல நீங்க வேலையோ தொழிலோ இருக்கும் பொழுது உங்களது வருமானம் உங்களுக்கு இரட்டிப்பாகும் அப்படின்னே சொல்லலாம். எப்பயுமே பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு வரும் பொழுது ஊரை விட்டு கிளம்பிடணும். பன்னிரெண்டாம் இடம் வந்து வெளிநாட்டை குறிக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள்ல நீங்க இருந்தீங்கன்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த பய அந்த முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் தனுசு ராசி அன்பர்களாக இருந்து வயதானவங்களாக இருந்தா, மத்திய வயதை கடந்தவங்களாக இருந்தாலுமே சரி, உடல் நலத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னே சொல்லணும். ஆறாம் இடம் வந்து சுக்கிரனுடைய வீடுங்க. அப்போ சுக்கிரனோட வீட்டுல உங்களுடைய ராசிநாதனே வந்து சஞ்சாரம் செய்யறாரு. உடம்புல சர்க்கரை சத்து அதிகரிக்க கூடும். அப்போ டயபெட்டிஸ் தொந்தரவு உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். கணவன் மனைவியிடையே உங்களுக்குள்ள சிறு சிறு மனக்கசப்புகள் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்றது ரொம்பவே நல்லதாக இருக்க போகுது. இரண்டாம் இடத்துக்கு, அதாவது குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கின்ற காரணத்தால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுடைய சொல்லுக்கு சமுதாயத்துல நல்ல மதிப்பு ஏற்பட போகுது. நீங்க ஒரு சொல்ல சொல்லிட்டா உங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்க அதை ஏத்துப்பாங்க. இரண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கும் பொழுது, அதாவது வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில், நீங்க ஏதாச்சும் டீச்சிங் இண்டஸ்ட்ரி ஏதாவது ஒரு சொல்லிக் கொடுக்கும் தொழில நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதொரு பொருளாதார வளர்ச்சி, நீங்க செய்யக்கூடிய வேலையில உங்களுக்கு நல்ல மதிப்பு நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு ஒரு சிறப்பான மருத்துவ உதவி கிடைக்க போகுது. இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தா குரு ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால அவர் வக்ரகாலம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். வக்ரகாலம் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குரு வந்து வக்ரஸ்தானத்துல இருப்பாருங்க. அப்போ அந்த நேரத்துல குழந்தை பேரு, நீண்ட நாட்களாக குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பும் அந்த காலகட்டத்துல இருக்கு. நான்காம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்றது ரொம்பவே நன்மை. நிறைய ஆன்மீக யாத்திரைகளை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்த போறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை வந்துச்சுனாலே பொதுவா பாத்தீங்கன்னா ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே நேரத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி பாத யாத்திரை செல்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த குரு வந்து ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்க காரணத்தால உங்களுக்கு குரு வந்து இந்த வர வரக்கூடிய குரு பெயர்ச்சியில உங்களுக்கு நிறைய நிறைய நன்மைகளை தரப்போறாரு அப்படின்னே சொல்லலாம். சில சில கெடுபலன்கள் இருந்தாலுமே கூட அந்த கெடுபலன்களை நீங்க குறைச்சு கொள்ள உங்களுடைய ஊர் பகுதியில இருக்கக்கூடிய சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு எல்லா காலத்திலையும் நன்மை தரும் அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்பவே சாதகமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.